ஏ காய்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் சப்ஸ்கிரைப்லாம் ரொம்ப யோசனையோடு இருப்பீங்க. ஏன்னா நேற்று தான் வீடியோ போட்டிருந்தாப்புல ச மானிடேஷன் கேன்சல் பண்ணிட்டேன் அப்படின்னு. இப்போ இன்றைக்கி வீடியோ வருது மானிடேஷன் கிடச்சிருச்சு, ஒரே நாள்லேயே கிடச்சிச்சு அப்படின்னு யோசனை பண்ணுவீங்க. ஆமாம், சப்ஸ் மானிடேஷன் கிடச்சிருச்சு. நைட்டு ஒரு ஒன்றரை மணிக்கு கிடச்சிது. ஆமாம், எப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது நம்ம வந்து யூடியூப்பில் வந்து ரொம்ப சர்வீஸ்லாம் கிடையாது, ரொம்ப பழக்கம்லாம் கிடையாது. இப்போ தானே புதுசு. சில பேருக்கு மிஸ்டேக்கு நடக்க தானே செய்யும், ஏதாவது ஒரு மிஸ்டேக் இருக்க தான் செய்யும். நான் பண்ண மிஸ்டேக் என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, அந்த வீடியோவில் அடுத்த நாள் வீடியோலாம் போடலாம் கிடையாது. ஷார்ட்ஸில் வந்து ஒரு நிமிஷத்துக்கு மேலே வீடியோ போடக்கூடாதான், ஒரு நிமிஷத்துக்கு உள்ளே தான் இருக்கணுமா. நான் வந்து ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் வரைக்கும் வீடியோ போட்டு வச்சுருக்கேன். அது ஒரு ப்ராப்ளம்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து நேற்று ஒரு நான் லாங் வீடியோவில் அந்த மானிட்டேஷன் கேன்சல் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். என்னுடைய வீடியோ யார் பார்த்தாங்க, நான் வந்து அந்த கண்ணு பட்டு போச்சுன்னு ஒரு தம்ப்லைன் செட் பண்ணியிருப்பேன். அது வந்து சும்மா ஜாலிக்கு தான் செட் பண்ணேன். அது சில பேர் மனசை வந்து கொஞ்சம் பாதிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அந்த நிசா மோட்டிவேஷன்னு ஒரு சேனல் வச்சுருக்காங்க, அவங்க முயல் குட்டி வளர்க்குறாங்க. அவங்க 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 தான் ஒரு டைம் என்கிட்ட கேட்டாங்க, மானிட்டேஷன் எப்படி வாங்கினீங்க ப்ரோ, எப்படி வாங்கினீங்க சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு. அதனால் அவங்களுக்கு அவங்கள பாதித்தது மாதிரி அவங்க பேசி பேசியிருக்காங்க, கமெண்ட் கமெண்ட் போட்டிருக்காங்க, என் கண்ணு தான் பட்டுருச்சு அப்படின்னு. அப்படிலாம் இல்லை, நான் ஒரு சும்மா ஜாலிக்கு தான் வச்சேன். நிறையா பேர் கேட்டது வந்து என்னுடைய சேனலை பார்த்தவங்க வந்து உடனே அந்த வார்த்தை தான் கேட்பாங்க, நீங்கள் மானிட்டேஷன் எப்படி வாங்கினீங்க? ஏன்னா எனக்கு வந்து ஆயிரத்தி எட்நூறு சப்ஸ்கிரைபர் தான் இருக்காங்க, ரொம்ப குறைஞ்ச அளவில். சில பேர் பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் இருபதாயிரம் சப்ஸ்கிரைபருக்குலாம் மானிட்டேஷன் ஆகலை. அப்போ எனக்கு கேட்க தானே செய்வாங்க. அந்த முறையில் அவங்க கேட்டாங்க. நானும் எப்படியோ ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னேன். அதுக்கு காரணம்லாம் நமக்கு தெரியாது, ஏதோ அதிர்ஷ்டத்தினால ஆயிடுச்சுன்னு சொல்ல முடியும். சரி, இப்போ இப்போ மானிட்டேஷன் எப்படி கிடச்சிது, வா மறுபடியும் கிடச்சிதுன்னு கேட்குறீங்களா? அது என்னென்னு கேட்டிங்கனாக்கா, நைட்டு ஒரு லாங் வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அது வந்து ரொம்ப நேரமாக அப்லோடு ஆக மாட்டேன்னுச்சு. ராத்திரி ஒன்றரை மணிக்கு தான் அது அப்லோடு ஆகிருக்கும் போது தெரியுது. உடனே நம்ம நண்பர் ஒருத்தர் அங்கே லண்டனில் இருக்காப்புல, யூடியூபர் தான் வரும், நண்பரும் சரி அவர் பிரதர்னு வச்சுக்கோங்களேன். அவர் உடனே கால் பண்ணார் ராத்திரி ஒன்றரை மணிக்கு, என்னென்ன ஆச்சு உன் சேனலுக்கு அப்படின்னு. அப்போ அவங்ககிட்ட நான் விவரத்தை சொன்னேன், இப்படி இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு. அந்த அன்னைக்கு பார்த்ததுக்கு அந்த அப்பீல் ஆப்ஷன் வந்துருந்துச்சு, அதுக்கப்புறம் போய் போயிடுச்சு, சேனல் கிளியர் ஆச்சுன்னு அந்த பிரதர் தான் சொன்னாப்புல. இப்போ இன்றைக்கி வந்து அப்பீல் மறுபடியும் அந்த அப்பீல் பண்ண சொல்லி அந்த ஆப்ஷன் வந்திருக்கு. அப்புறம் அவர் வந்து உடனே டைரெக்டாக கால் பண்ணி வாட்ஸ்அப்பில் அந்த ஸ்க்ரீனை ஸ்க்ரீனில் லைவில் பார்த்து எல்லாம் ஆப்ரேட் பண்ண சொன்னாப்புல, எல்லாம் சொல்லி கொடுத்தாப்புல. சொல்லிவிட்டு கடைசி என்ன தெரியுமா சொன்னாப்புல, இது வந்து ஒன்றும் இல்லை, எல்லாருக்குமே வரத்தான் செய்யும், நீங்கள் கவலைப்படாதீங்க, அதை வந்து அப்பீல் பண்ணால் எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு அவர் கொஞ்சம் நல்லா தைரியம் சொல்லி ஐடியா கொடுத்தாரு. அதைத்தான் சொல்கிறேன் நான், மானிட்டேஷன் கிடச்சிச்சு அப்படின்னு. ஆனால் மிஸ்டேக் நடக்கத்தானே செய்யும், அது வந்து வந்து சால்வ் ஆயிரும்னு சொல்லிட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு அந்த அவங்க அந்த பிரதர் வந்து நல்லா ஐடியா கொடுத்தாங்க. நைட்டு ஒன்றரை மணிக்கு தான் அவங்க கால் பண்ணாங்க.
அதை தான் நான் சொன்னேன், அதை வச்சு தான் சொல்லியிருக்கேன். மற்றபடி சேனல் வந்து ஒன்றும் நார்மல் ஆயிரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, மானிடேஷன் கிடச்சிரும். அவங்க வந்து அவர் வந்து நல்லா தைரியம் சொல்லியிருக்காப்புல. அவங்க சேனலுக்கும் அது மாதிரி நிறையா சேனலுக்கு அது மாதிரி தான் இருக்குது. இந்த இன்னொரு டைலர் பீஸுன்னு சொல்லிட்டு அரியலூர் அவங்க சேனலும் அப்படி தான் இருக்குது. அவங்களும் இப்போ நிறையா வாட்ச் ஹவர்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி வாரது வந்து புதுசாக உள்ளவங்களுக்கு சில பேருக்கு வரத்தான் செய்யும். இனிமேல் அந்த மிஸ்டேக் வராமல் பார்த்துக்க வேண்டியது, அவ்வளோதான். ஓகே, பாய், நன்றி.